ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் என்னோட சேவிங்ஸ் பற்றி பார்க்கலாம். சேவிங்ஸ் ஜுவல்லர்ஸ், இது சொந்தமாக முழுக்க முழுக்க என்னோட சேவிங்ஸ், நான் சேர்த்து வச்சு சம்பாரித்து சேர்த்து வச்ச என்னோட ஜுவல் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. பார்த்திங்கன்னா எதுவும் கையில் பணம் வச்சுருந்து, மொத்தமாக பணம் வச்சுருந்து போயிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கினது அந்த மாதிரி ஜுவல்ஸ் கிடையாது. எல்லாமே நகைச்சீட்டு போட்டு நான் வாங்கினது. ஒவ்வொரு பொருளும் ஒரு ஒரு கிராம் நகையுமே நான் நகைச்சீட்டு போட்டு வாங்கினது எல்லாமே. எப்படி பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி, சரவணா ஸ்டோரு அந்த மாதிரி ஒரு ஒரு மாதம் மாதம் நகைச்சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேர்த்து சேவிங்ஸ் இது எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே இருக்குது. தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே நம்ம எவ்வளோ வேணாலும் மாதம் மாதம் நகைச்சீட்டு போட்டு கட்டலாம். நான் வந்து மாதம் என்னால் எவ்வளோ முடியுதோ ஒரு அமௌண்ட்டு போட்டுருவேன். ஒரு பதினோரு மாதம் ஸ்கீமில் தான் சேருவாங்க. அதில் அந்த பதினோரு மாதம் நம்ம எல்லா செலவெல்லாம் மிச்சப்படுத்தி மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து வச்சு அதில் ஒரு ரெண்டு கிராம் வாங்குறது, மூணு கிராம் வாங்குறது, மூணு பவுனு, நாலு பவுனு அந்த மாதிரிலாம் கூட நான் வாங்கின சீட்டு சேர்ந்தது. அந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு நகையுமே சேர்த்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு போட்ட நகை அதெல்லாம் வந்து போயிடுச்சு, அப்போவே போயிடுச்சு கொஞ்ச நாள், அதெல்லாம் என்கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் நான் சம்பாரித்து நான் வேலைக்கு போயிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங் பண்ணி நான் எடுத்த நகைங்க இது எல்லாமே. இவ்வளோ தான் இப்போ என்கிட்ட இருக்குது. அப்படி இப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நகை இருக்குது. இதை ஏன் இப்போ நான் அப்படி போடுறேன்னா, திடீர்னு இப்போ நான் யூடியூப்பில் இருக்கேன், நாளைக்கு திடீர்னு நான் ஏதோ ஜுவல்ஸு போடும் போது, இப்போ நான் எதுவுமே போட்டுட்டுலாம் யூடியூப்பில் எதுவுமே நான் வரல, திடீர்னு நான் ஜுவல்ஸ் ஏதோ போடும் போது நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, யூடியூப்பில் இவங்க சம்பாரிச்சது பார்த்தீங்களா, இவ்வளோ நகை சேர்த்துட்டாங்க, இவ்வளோ மணி வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. அதுக்காக ஒரு கிளியரண்ட் வீடியோ தாங்க இது, சரிங்களா? Thank you so மச்சுங்க. நீங்களும் சேமிப்புங்க.